Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நீ எதற்காகவும் தயங்காமல் செல். அனைத்தும் என்னால் தான் நடத்தப்படுகிறது என்று நம்பிக்கையோடு செல். அனைத்தும் நல்லதாகவே நடக்கும், நல்லதாகவே மாறும். நான் மாற்றுவேன், உன்னை பிரச்சனை இல்லாமல் காப்பேன் என்று உனக்கு ஏற்கனவே நான் கூறிவிட்டேன். உனக்கான வேலை இங்கு நடந்து கொண்டு தான் இருக்கிறது. பயப்படாமல் உனக்கான வேலைக்கு நீ செல். நீ தோற்று போகவில்லை. இது உனக்கான பாடம். இது நீ இன்னும் நிறைய வெற்றிகளை அடையப் போகிறாய். அதை நினைவில் வைத்துக்கொள். நிச்சயமாக உன் நிலைமை மாறும். நான் உன்னுடன் இருந்தது இன்னும் நான் இருப்பதை நீ உணர்வாய். நீ இழந்ததை திரும்ப பெறுவாய். நீ இழந்தது அனைத்தும் நான் திரும்பவும் பெற்றுத் தருவேன் என்று நீ உறுதியாக உன் செயலில் இரு. நான் உனக்கு துணையாக இருப்பேன். உன் நல்ல காலம் நெருங்கிக் கொண்டே இருக்கிறது. நம்பிக்கையை மட்டும் இழந்து விடாதே. உன் வாழ்க்கை காலை கட்டப் போகிறது. கவலைப்படாதே. இந்த சாய்பாபாவின் ஆசையுடன் உன் வாழ்க்கை இனி களை கட்டப் போகிறது. நம்பிக்கையோடு இரு, நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.